சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் பாடி வழிபடுவோம். சிவ சிவ. கைமாறு கொடுத்தல். இருகை யானையை ஒத்திருந்து என் உளக்கருவை யான் கண்டிலேன் கண்டது எல்லாமே வருக என்று பணித்தனை யான் உள்ளோர்க்கு ஒருவனே கிட்டிலேன் கிற்பன் உண்ணவே. உண்டு ஓர் ஒன் பொருள் என்று உணர்வார்க்கு எலாம் பெண்டீர் ஆண் அலி என்று அறி ஒண்கிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என் கண்மாயமே. மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உன்னை என்று கொல் காண்பதே. காணலாம் பரமேற்கட்கு இறந்தது ஓர் வான்நிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்போய் என பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்து எதிர் தாமரைத்தாள் உரூர் கூற்றும் அன்னது ஓர் கொள்கை என் கொள்கையே. கொள்ளும் கின் எனை அன்பரில் உய்ப்பனே கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழூலும் மேலூலும் யாவுளும் எள்ளும் என்னையும் போல் நின்று எந்தையே. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவருக்கும் தந்தைதாய் தம்பிரான் தனக்கு அஃதேயிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல் பரம்பு இன்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கள்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டறுத்து எனையாண்டு கண்ணார நீரிட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையேன். அரியனே அமுதே அடி நாயினேன் அறிவனாக கொண்டோ எனை ஆண்டது அறிவு இலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் ஒரு சில நிமிடங்களையாவது ஒதுக்கி இறைவனை திருமறைகள் ஓதி வழிபடுவது மிகவும் நன்று. இறை அரு
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமறைகள் பாடி வழிபடுவோம். சிவ சிவ. கைமாறு கொடுத்தல்.
இருகை யானையை ஒத்தி.